காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் M A M Masood Ahmed Hashimi J P அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் நூற்று எழுபது, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்று ஐந்து.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, இந்த சஹர் சிந்தனையிலே உங்களோடு கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு உண்மை முஸ்லிமை பொறுத்தளவிலே அவன் வாழ்க்கையிலே புனித நோன்பானது பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்துகின்றது. ஒரு முஸ்லிம் நோன்பை உரியவாறு நோட்கின்ற போது அந்த நோன்பானது அந்த முஸ்லிமுடைய வாழ்க்கையிலும் அவன் சார்ந்த சமூகத்தின் மத்தியிலும் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதிலே ஒன்றுதான் அல்லாஹ் பற்றிய சிந்தனையும் அவன் பற்றிய இறை அச்சமும் ஏற்படுத்தப்படுவதாகும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்று கூறுகின்றான். விசுவாசிகளே, உங்கள் உங்கள் முன்னோர் மீது நோன்பு விதியாக்கப்பட்டது போன்று உங்களுக்கும் நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இறை அச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
எனவே நோன்பு ஏற்படுத்துகின்ற தாக்கங்களிலே அதி உயர் மிக எதிர்பார்க்கப்படுகின்ற தாக்கம்தான் அல்லாஹ் பந்திய அல்லாஹ் பற்றிய இறையச்சத்தை உருவாக்குவதாகும். ஒரு மனிதன் நோன்பை உரியவாறு நோக்கின்ற பொழுது அவனுடைய உள்ள கிடக்கிலே இறையச்சம் ஏற்படுகின்றது. அந்த இறையச்சம் அவன் வாழ்விலே பல்வேறு வடிவங்களிலே பல்வேறு வகையான சீர்திருத்தங்களை ஏற்படுத்தி நிற்கின்றது. எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் தன் வாழ்விலே இறையச்சம் உள்ளவராக வாழ வேண்டும். அவர் செய்கின்ற ஒவ்வொரு நல் அமல்களும் அல்லாவுக்காக வேண்டி என்ற உணர்வோடு செய்யப்பட வேண்டும். அதே போன்றுதான் நோன்பானது ஏற்படுத்துகின்ற மற்றொரு மாற்றம், அந்த நோன்பாளி பாவச் செயல்களிலே இருந்து பாதுகாக்கப்படுகின்ற ஒரு நிலவரத்தை ஏற்படுத்துகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பானது கேடயம் என்று கூறினார்கள். மனிதர்கள் பாவச் செயல்கள் செய்யாமல் அவர்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற அமைப்பிலே இந்த நோன்பானது மாறிவிடுகின்றது. எப்படி அடுத்தவர்களுடைய தாக்கத்திலே இருந்து, எதிரியுடைய தாக்கத்திலே இருந்து ஒரு போர் வீரன் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறானோ, கேடயத்தை வைத்து எதிரியின் தாக்கங்கள் தன் மீது வந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்கின்றானோ, அதே போன்றுதான் நோன்பானது அந்த நோன்பாளியின் மீது எத்தனையோ பாவ பாவங்கள் ரீதியான தாக்கங்கள் வந்து விழுந்து விடாமல் பாதுகாத்து நிற்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆகவே நோன்பை நோற்பதனால் பாவத்தில் இருந்து பாதுகாக்கப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த நோன்பினால் ஏற்படுகின்றது. அதே போன்றுதான் இந்த நோன்பை நோட்கின்றவர்கள் மற்றொரு சிந்தனையாளர்களாக மாறிவிடுகிறார்கள். அல்லாஹு தாலா ஒவ்வொரு அடியார்களுக்கும் அவனுடைய அருள்களை நியமத்துகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றான். அந்த மனிதர்கள் தங்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த அருள்கள் இழக்கப்படுகின்ற பொழுது தன் நிலை என்னவாகும் என்பதை ஒரு மீள் பரிசீலனை செய்து கொள்வதற்கான சந்தர்ப்பமாக நோன்பு அமைந்திருக்கின்றது. தனக்கு தந்த தரப்பட்ட நியாமத்துகள் தன்னிடத்திலே இருந்து மீண்டும் எடுக்கப்பட்டு விட்டால் தன் நிலை எவ்வாறாக இருக்கும் என்று மீள் பரிசீலனை செய்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை இந்த நோன்பு ஏற்படுத்துகின்றது. அல்லாஹு தாலா எமக்கு உணவளிக்கின்றான், உடை அளிக்கின்றான், வாழ்வளிக்கின்றான், இப்படி எத்தனையோ வசதிகளை தந்து கொண்டிருக்கின்றான்.
உதாரணமாக ஒரு நோன்பாளி நோன்பு நோக்கின்ற பொழுது அவர் எவ்வளவு வசதி படைத்தவராக இருந்தாலும் தாகித்து பசித்து இருக்க வேண்டிய நிலவரம் உருவாகின்றது. எனவே இந்த நோன்பாளியான வசதி வாய்ப்புள்ள மனிதர் தனக்கு உள்ளேயே அவர் மீள் பரிசீலனை செய்கின்ற வாய்ப்பு ஏற்படுகின்றது. நானும் காலமெல்லாம் வறுமை கோட்டில் வாழ்பவராக இருந்தால், காலமெல்லாம் பசியோடும் தாகத்தோடும் வாழ்கின்ற நிலைக்கு உள்ளாக்கப்பட்டால் என் நிலை என்னவாகும் என்று சிந்திக்கின்ற ஒரு தாக்கத்தை இந்த நோன்பு ஏற்படுத்தி நிற்கின்றது. அதே போலதான் ஒரு நோன்பாளியான மனிதன் தன் வாழ்க்கையிலே வாழ்க்கை துணையை இழந்து விட்டால் என்னுடைய நிலவரம் என்னவாகும் என்பதை மீள்பரிசீலனை செய்கின்ற ஒரு நிலவரத்தையும் இந்த நோன்பு ஏற்படுத்துகின்றது. ஏனென்று சொன்னால் நோன்பாளி தான் நோன்பை நோற்று நோன்பை திறக்கும் வரைக்கும் அவனுக்கு ஹலாலாக்கப்பட்ட உணவு, குடிப்பு, மனைவி மற்றும் என்ன வசதிகளை எல்லாம் அவன் உடல் ரீதியாக தவிர்க்க வேண்டிய மனிதனாக இருக்க வேண்டி இருக்கின்றான். எனவே இந்த இடைப்பட்ட நோன்புக்குரிய காலப்பகுதியில் தனக்கு தரப்பட்ட அருள்களை அவன் அனுபவிக்காமல் தவிர்த்து கொள்ளுகின்ற போதெல்லாம் இவைகள் எனக்கு நிரந்தரமாக இழக்கப்பட்டால் என் நிலை என்னவாகும் என்று சிந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை இந்த நோன்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதே போலதான் இந்த நோன்பை பிடிக்கின்ற மனிதன் உண்மையான மனிதனாக வாழ வேண்டும். அவன் பேச்சினாலும் உண்மை வெளியாக வேண்டும், அவன் நடத்தையினாலும் உண்மை நடைபெற வேண்டும். எனவேதான் இந்த நோன்பானது அதையும் வலியுறுத்தி நிற்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி அன் யதஅ தஆமஹு வ ஷராப. ஒரு நோன்பாளி தான் நோன்பு நோக்கின்ற போது குறிப்பாக அவர் பொய்யை விடவில்லையா இருந்தால், பொய் பேசுவதை தவிர்க்கவில்லையா இருந்தால், அந்த பொய்யின் அடிப்படையிலே தன் செயற்பாடுகளையும் தவிர்த்து கொள்ளவில்லையாக இருந்தால், அவர் தன்னுடைய சாப்பாட்டையும் குடிப்பையும் தவிர்த்து கொள்வதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நோன்பு ஏற்படுத்துகின்ற ஒரு நல்லதொரு தாக்கம் என்னவென்று சொன்னால், நோன்பாளியை ஒரு உண்மை பேசுகின்ற மனிதனாக, உண்மை செயற்பாட்டாளராக அது மாற்றி விடுகின்றது. எனவே அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, இந்த அடிப்படையிலே நாங்கள் நோன்பை நோக்க வேண்டும். இஸ்லாம் கூறுகின்ற அந்த விதி அந்த கட்டமைப்புக்குள்ளாக இஸ்லாம் கூறுகின்ற அந்த நிபந்தனைக்குள்ளாக எங்களுடைய நோன்பு அமைய வேண்டும். அவ்வாறு அமைகின்ற பொழுது அந்த நோன்பானது எங்களிடத்திலே பல்வேறு வகையான நல்ல தாக்கங்களை ஏற்படுத்தி விடும் என்பதில் எந்த சந்தர்ப்பம் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே நாம் அனைவரும் புனித ரமலானுடைய இந்த நோன்பை நல்ல முறையிலே நோற்று அல்லாஹ்விடத்திலே கபூலியத் பெற்ற மக்களாக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.